அன்னூர் டு சிறுமுகை ரோடுங்க. அந்த சிறுமுகை ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா புதுக்காடு காரமடை ஒன்றியம் பாருங்கள். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது பாருங்கள். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நேர் ரோடு தான், ஒரு 50 மீட்ரு தான் பாருங்கள். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்தே ஸ்ட்ரெயிட் ரோடு பாருங்க. இந்த புதுக்காடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போர்டு இருக்கு பாருங்க. அதுலேருந்து இப்படி நேராக வந்தோம்னா தார் ரோட்லேயே பாருங்க, இங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கு பாருங்க. அதை ஒட்டி இங்கே ஒரு மண் தடை போகுது பாருங்க. இது இந்த ரோடு நம்மளுக்கு கவர் ஆகுங்க, தெற்கு பார்த்த ரோடு. இந்த சின்ன சின்ன வாழை போட்டிருக்காங்க பாருங்க. கரண்ட் லைன் எல்லாமே இருக்கு. ஒரு 2 ஏக்கர் நம்மளுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு அந்த கரண்ட் கம்பத்துல இருந்தே பூமி ஸ்டார்ட் ஆகுது. இது மொத்தம் அந்த பெரிய வாழை வரைக்கும் வருங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க. இதுல நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் மட்டுமே பிரிச்சு கொடுப்பாங்க. 2 ஏக்கர் வந்து இதுல பிரிச்சு கொடுக்கலாம். இந்த லாஸ்ட் வரைக்குமே இருக்கு பாருங்க. இந்த இது வரைக்குமே இருக்கு. இதுல இடையிலேயே பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இதுல ஒரு பாதி மட்டும் பிரிச்சு வாங்கிக்கலாம். இதுதான் வாழைங்க. இங்கிருந்து பாத்தீங்கன்னா இந்த பெத்திக்குட்டைக்கு 4 கிலோமீட்டர்னு சொல்லி உங்களுக்கு போர்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னா பெத்திக்குட்டைக்கு 4 கிலோமீட்டர் தான். தார் ரோடு பேஸே தான்.
அட்வான்ஸு சரிங்களா?
தார் ரோடு பேஸ்லயே தான் உங்களுக்கு வாழை இருக்கு.
உங்களுக்கு 10-20 நாள் கிரையம் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அமௌண்ட்னா ஒரு அட்வான்ஸ் டோக்கன். புரிஞ்சுங்களா?
இதுல இடையிலேயே இந்த பாதி மட்டும் வேணாலும் பிரிச்சு கொடுத்துக்கலாம். அந்த கரண்ட் லைன்ல இருந்து இது வரைக்கும் ஒரு 2 ஏக்கர் வேணாலும் பிரிச்சு கொடுத்துடலாம் இடையில. கிழக்கு தெற்கு கார்னருங்க, 2 பக்கமும் ரோடு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.